வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் திருச்சியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். திருநெல்வேலி மாவட்டம் வீராணம் பகுதியில் தனியார் ஓட்டலில் தங்கியிருந்த துரைமுருகனை காவல்துறையினர் கைது செய்து திருச்சி அழைத்து வரப்பட்டார். விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது நாம் தமிழர் வேட்பாளர் அபிநயாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்யும் போது முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களை குறித்து அவதூறான கருத்துக்களை பேசியதாக அவர் மீது திமுகவினர் புகார் அளித்ததின் பேரில் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார். பிரச்சாரம் என்கிற பெயரில் ரொம்ப கேவலமாக பேசுகிறார் துரைமுருகன். அவர் பேசுகிற அவர் பேசுகிறத கேட்டு பத்து பேர் கைத்தட்டி சிரிக்கிறாங்க என்பதற்காக எது வேணாலும் பேசலாமா? கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி, கருநாகம் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதின்னு பாட்டு பாடுறார். நக்கலும் நையாண்டியும் பண்ணிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டே பாட்டு பாடுறார். திமுக ஆட்சியில் மூன்றாண்டு காலமாக நடந்த குறைகளை சொல்லி வாக்கு கேட்கலாம். இறந்து போனவரை நக்கல் பண்ணி பாடுறது எந்த மாதிரியான அரசியல்? இதோடு விட்டாரா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுகிற தோரணையை வைத்து கிண்டல் செய்கிறார். அவருடைய கை நடுக்கத்தை கூட கிண்டல் செய்கிறார். இப்பொழுது இருக்கும் அரசியல்வாதிகளில் யாரையாவது எல்லா விஷயத்திலும் நூறு சதவீதம் நல்லவர்னு சாட்டை துரைமுருகனால் சொல்ல முடியுமா? பிரச்சாரத்தில் அவர்கள் என்ன தவறு செஞ்சாங்க, இவர்கள் வந்தால் மக்களுக்கு என்ன செய்ய போகிறாங்க, இந்த மாதிரி பேசினா நல்லா இருக்கும். பேச்சுரிமை எல்லாருக்கும் இருக்குது. அதுக்காக ஒருத்தருடைய வாய் அசைவு, உடல் அசைவு இதையெல்லாம் வைத்து ஜோக்கர் மாதிரி பண்ணுறதுக்கு பேர் பிரச்சாரமா? துரைமுருகனை கைது பண்ணதால் துரைமுருகன் பாடிய கருணாநிதி அவர்கள் பாடலை இப்பொழுது எல்லா சேனலிலும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் தமிழ்னு மட்டும் பேசினா போதாது, எல்லா கட்சிக்காரங்களும் நாகரிகமாக பேசணும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.